அவனை கண்டு மனதுருகி. ஹல்லேலூயா. அப்ப மனதுருக வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? பாவமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். தேவனுக்கு பிரியமில்லாம அருவருப்பான காரியத்தை செய்தோம். ஆனா இன்று தேவ பரிசுத்தமான ரத்தத்தாலே நம்மை மீட்டெடுத்து ஒரு பரிசுத்த ஜாதியாக்கி இந்த இடத்தில் அமர வைத்து ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்தியிருக்கிறார். கரங்களை தட்டி நம் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆனா இப்போது ஒருவனுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், பரிசுத்த ஆராதித்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே உலக வேதனை நிமித்தம் பாவத்தில் விழுந்த உடனே விசாரிக்கிறவர் இல்லை. ஆனா நம் செய்ய வேண்டியது என்னவென்றால், விழுந்து போனவர்களை நாம் பார்க்க வேண்டும். விழுந்து போனவர்களை நாம் பார்க்க வேண்டும். விழுந்து போனவர்கள், பின்மாற்றத்தில் விழுந்தவர்களை கண்ட உடனே